இன்றைக்கி நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, உடலுறவால் சில சமயங்களில் மரணம் கூட ஏற்படும். எப்போ தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். இது உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கலாம். இன்ப பயணம் என்றாலும் உடலுறவு என்பது தன்னுடனே சில ஆபத்துகளையும் கொண்டுள்ளது என்பதுதான் உண்மையாகும். எனினும் சில குறிப்பிட்ட சூழ்நிலைகளில் உச்சகட்டமாக உடலுறவால் மரணம் ஏற்பதும் உண்டு. தோராயமாக 0.6% திடீர் மரணங்கள் உடலுறவு காரணமாக உள்ளதாம். இருவரும் ஒப்புதலுடன் உடலுறவு கொள்ளும் சமயத்தில் மரணம் ஏற்பட பல்வேறு காரணங்கள் உள்ளன. உடலுக்கு அதீத சிரமம் ஏற்படுவதால் மரணம் நிகழலாம், அல்லது வேறு ஏதேனும் வழக்கத்திற்கு மாறான சூழ்நிலைகளில் காரணமாகவும் மரணம் ஏற்படலாம். பெல்ஜியம் ஆராய்ச்சியாளர்கள் நடத்திய ஒரு ஆய்வில் பங்கேற்றவர்களில் 2.2% பேருக்கு மாரடைப்பு ஏற்பட்ட சமயத்தில் அவர்கள் உடலில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள் என்று தெரிய வந்துள்ளது. ஆண்களில் உடலுறவின் போது ஆணுறுப்பு விரைத்து ஆணுறுப்பு பெண்ணுறுப்புக்குள் நுழைவும், விந்து வெளியேறும். இதுதான் உடலுறவு. உணர்வு மற்றும் மனது தூண்டுதலால் விரைப்பு ஏற்படுகிறது. பாலியல் கிளர்ச்சி ஏற்படும் போது நரம்புகள் செய்திகளை அனுப்பி ஆணுறுப்பை தூண்டுகின்றன. இதனால் ஆணுறுப்புக்கு செல்லும் இரத்த ஓட்டம் அதிகரிக்கிறது. இதனால் ஆணுறுப்பு விரிவடைந்து விரைக்கிறது. பாலியல் கிளர்ச்சி உச்சமடையும் போது விந்து வெளியேற்றம் நடக்கிறது. உடலுறவின் போது திடீரென மாரடைப்பு ஏற்படுவதால் மரணம் ஏற்படலாம். உடலுறவின் போது இதயத்திற்கு அனுப்பப்படும் செய்திகள் தவறாக புரிந்து கொள்ளப்படுவதால் ஏற்படுவதாகவும் கருதப்படுகிறது. இதற்கு பிற காரணங்களும் இருக்கின்றன. நம்பர் 1, லேட்டெக்ஸ் ஒவ்வாமை. அதாவது லேட்டெக்ஸ் ஆணுறைகளும் ஒவ்வாமை கொண்டவர்களுக்கு தோல் தடிப்பு, எரிச்சல், அரிப்பு போன்றவை ஏற்படலாம். பெரும்பாலும் இந்த எதிர் விளைவுகள் லேசாக இருக்கும். எனினும் தொடர்ந்து மீண்டும் மீண்டும் லேட்டெக்ஸ் ஒவ்வாமை ஏற்பட்டால் எதிர் விளைவுகள் தீவிரமாகி மரணமும் ஏற்படலாம். இரண்டாவது, உடலுறவு கிளர்ச்சியை தூண்டும் சுவாசம். இது மாதிரி விஷயங்கள் கூட நமக்கு வந்து மரணம் ஏற்படலாம். குறிப்பாக சிலர் வந்து உடலுறவு கொள்ளும்போது நெஞ்சு அல்லது தொண்டையை கைகளால் அல்லது ஏதேனும் பட்டைகளை பயன்படுத்தி இறுக்குதல் அல்லது பிளாஸ்டிக் பை, முகமூடி, கை தலையணை போன்ற பொருட்களை கொண்டு மூக்கு அல்லது வாயை மூடுதல், மூளைக்கு செல்லும் ஆக்சிஜன் அளவை குறைத்து வாயிலாக வாயுகள் அல்லது வேதிப்பொருட்களை முகந்தல் போன்ற செயல்களும் இந்த வகையாகும். மூச்சு தடைப்படுவதால் ஏற்படும் ஒருவித அனுபவத்தை அவர்கள் ரசித்து மகிழ்வார்கள். இது போன்ற செயல்களில் ஈடுபடும் போது தற்செயலாக மரணம் சம்பவிக்கலாம். இது தற்கொலையாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. உங்களுக்கு ஏதேனும் உடல்நல பிரச்சனை இருந்தால், ஏதேனும் மருந்தை எடுத்துக்கொள்கிறீர்கள் என்றால் அல்லது பெரிய நோயிலிருந்து குணமடைந்து கொண்டு வருகிறீர்கள் என்றால் உடலுறவு செயல்களில் ஈடுபடும் முன்பு உங்கள் மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது நல்லது. இந்த health tips உங்களுக்கு பிடித்திருந்தால் அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இது போல ஹெல்த் சம்பந்தமான விஷயத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அப்டேட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முதல்ல என்னுடைய ஃபேஸ்புக்கில் மெம்பர் ஆகுங்க. அதுக்கப்புறம் என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க.